சட்டசபையெல்லாம் கூட்டினாரு, தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றினாரு. அவர் தீர்மானம் நிறைவேற்றிட்டா நீட்டு வந்து காணாம போயிடும். அது கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட பன்னிரெண்டாயிரம் கோடி பணம் இருக்கு. அரசியல்ல வந்து சில விஷயங்கள்லாம் வெக்கமானம் சூடு சொரணை இல்லாமல் பார்க்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. இப்ப அஜித் வந்து கார் கார் ரேஸ்ல போறாரு, அதாவது திராவிட மாடல்ங்கிறாங்க. என்ன சம்பந்தமே எனக்கு தெரியல. செஸ்ஸுங்கிறது வந்து ஒரு இடத்துல நடக்க வேண்டி இருந்தது, அங்க பிரச்சனை ஆச்சுங்கிறதுனால உடனே இங்க மகாபலிபுரத்துல அதை திருப்பி விடுறாங்க. இங்க நடந்தது பாத்தீங்களா, செஸ்ஸையே நாங்க தான் கொண்டு வந்தோம். பதினஞ்சாயிரம் மெகாவாட் சோலார் உற்பத்தி செய்வோம். உங்க வாக்குறுதியில கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு பாருங்க. நான் என் வீட்டுக்கு சோலார் போட்டாலே இவங்க அனுமதி கொடுக்க முடியும். திமுக இப்படி ஒரு விமர்சனம் வர முடியாது. ஏன்னா இன்னும் இன்பநிதிக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அங்கேயே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, நவாஸ்கனி ஐயா கிட்ட கேட்கிறாரு, ஏங்க அந்த இது வந்து மஃப்து நிலமா அப்படிங்கிறாரு. ஆமாங்கிறாரு. அதற்கு பிறகு அந்த ரிப்போர்ட்டர் வந்து எல்லாரும் மிரட்டுறாங்க. இந்தியை திணிக்க வேண்டிய அவசியமே இல்லை, இந்தி ஆல்ரெடி இந்தியாவில் இத்தனை சதவிகித மக்களால் பேசப்படுகிறது.
ஞானசேகரனை தம்பி அப்படின்னு சொல்லி அப்பாவை சொல்றாரு.
அப்புறம் என்ன சொன்னார்னு சொல்லுங்க. அது வேற ஞானசேகரன்ட்டார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
டங்ஸ்டன் விவகாரத்துல அந்த வெற்றியை கொண்டாட தகுதியானவரா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்?
சட்டசபையெல்லாம் கூட்டினாரு, தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றினாரு. அவர் தீர்மானம் நிறைவேற்றிட்டா நீட்டு வந்து காணாம போயிடும். அவர் தீர்மானம் நிறைவேற்றிட்டா ரம்மி வந்து இல்லாம போயிடும். அவ்வளோ அசாத்திய பலம் உள்ளவர். ஏழாவது முறையாக வேற முதலமைச்சராக வர போறார். இரநூறு சீட்டுக்கு மேலே வெற்றி பெற போறார். அது கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட பன்னெண்டாயிரம் பன்ன பன்னிரெண்டாயிரம் கோடி பணம் இருக்குது. இதெல்லாம் அரசியலில் வந்து சில விஷயங்கள்லாம் வெக்கமானம் சூடு சொரணை இல்லாமல் பார்க்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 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 விஷயம் நடந்தது. இப்போ அஜித் வந்து கார் கார் ரேஸில் போகிறாரு, அதாவது திராவிட மாடலுங்கிறாங்க. என்ன சம்பந்தமே எனக்கு தெரியல. ஆறு டயர் வச்சா திராவிட மாடல், நாலு டயர் வச்சா அதிமுக மாடலா, எனக்கு அதெல்லாம் தெரியல. செஸ்ஸுங்கிறது வந்து ஒரு இடத்துல நடக்க வேண்டி இருந்தது, அங்கே பிரச்சனை ஆச்சுங்கிறதுனால உடனே இங்கே மகாபலிபுரத்தில் அதை திருப்பி விடுறாங்க. இங்கே நடந்தது பார்த்தீங்களா, செஸ்ஸையே நாங்கள் தான் கொண்டு வந்தோம். எனக்கு தெரிஞ்சு கௌரவம் சினிமா திரைப்படத்தில் சிவாஜி கணேசனே அந்த செஸ்ஸை கொண்டு வந்துக்கிட்டார். இவங்க கொண்டு வர்ற ரேஞ்சிற்கு பேசுகிறதா. ஸோ இதெல்லாம் என்னென்னா எல்லாத்துலேயும் நான் தான், யாரும் பண்ணிடலாம், அண்ணாமலையும் பண்ணல. அதாவது என்ன நீங்கள் புகழாட்டி கூட அடுத்தவனை புகழ்ந்துடக்கூடாது. அடுத்தவனை புகழறதா இருந்தால் என்ன நானே புகழ்ந்துப்பேன். இதுதான் கதை. இவங்க பண்ண நினைக்கிறது எடுபடாது. ஏன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்களை கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி தான் இவர் அழைச்சிட்டு போனார். அவங்களுக்கும் புரிய வச்சார், இது எதனால் நடந்தது, இதுக்கு மத்திய அரசுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. மத்திய அரசு இந்தியா பூரா எதை செய்யணுமோ அதை செய்யத்தான் செய்யும். மாநில அரசு நிலம் கொடுக்காமல், ஐடென்டிஃபை பண்ணாமல், குறியிட்டு சொல்லாமல் எதையும் பண்ண முடியாதுங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் இவங்க விழா நடத்துறதுனால ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இந்த கான்ட்ராக்டருக்கெல்லாம் கொஞ்சம் செலவு அதிகம், அவ்வளோதான்.
இந்த டங்ஸ்டன் ஆகட்டும், அடுத்து பரந்தூர் விமான நிலையம் ஆகட்டும், அதையெல்லாம் பேசக்கூடிய நாம இந்த பஞ்சமி நிலத்தை பேச மறந்துட்டோமோ?
நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்ட்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா எங்கள் கொள்ளு தாத்தாவோட வந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் இவங்க சொன்ன பொய்களினுடைய இதெல்லாம் மூலாந்திரம்லாம் சொல்லுவார். அப்புறம் தாத்தா, அப்புறம் அப்பா, அப்புறம் தான் நாமெல்லாம். இவங்க இவங்க சொன்ன பொய்களுக்கும் மூடி மறைத்த உண்மைகளுக்கும் கதை விட்டதுக்கும் ஒன்றும் வேண்டாமே. சாதாரணமாக பதினஞ்சாயிரம் மெகாவாட் சோலார் உற்பத்தி செய்வோம், உங்கள் வாக்குறுதியில் கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு பாருங்க. நான் என் வீட்டுக்கு சோலார் போட்டாலே இவங்க அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இவங்க செய்கிறாங்களோ இல்லையோ, நான் போய் என்னோட வீட்டுக்கு அளவாக நான் சோலார் கொண்டு வந்துக்கிறேன், modi ஐயா திட்டம் கொடுத்துருக்காரு, வீட்டில் சோலார் வச்சா நான் உற்பத்தி பண்ணலாம், உற்பத்தி பண்ணிட்டு அது எனக்கு என்னுடைய பயன்பாட்டுக்கு மீறி இருந்ததுன்னா அதை நான் மத்திய அரசுக்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்க. அதுக்குமே வக்கில்லாமல் தான் உட்காந்துருக்கோம். ஸோ அடிப்படையில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இவங்க ஆரம்பத்துலேருந்தே அப்படித்தான் இருந்திருக்காங்க. இன்னைக்குன்னு எதுவும் இல்லை, புதுசாக எதுவும் இல்லை.
தமிழக பாஜக தலைவராக புதியதாக ஒரு நபர் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி வந்ததுன்னா பாஜக எப்படி இருக்கும்?
அதாவது இப்படி ஒரு விமர்சனம் வர்றதே த திமுகவில் இப்படி ஒரு விமர்சனம் வர முடியாது. ஏன்னா இன்னும் இன்பநிதிக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, உதயநிதிக்கு பையன் இருக்கான். காங்கிரஸில் இந்த மாதிரியான விவாதம் வராது. ஏன்னா அங்கே எல்லாருமே அக்கா தம்பி தான் வர முடியும், வேற யாரும் வர முடியாது. இங்கே இந்த இந்த மாதிரியான விவாதத்தை கட்டமைக்கிற வேலையை திமுக செய்கிறது. அதை தாங்கி கொண்டு செல்கின்ற வேலையை எஸ் வி சேகர் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்க அதை செய்யறாங்க. இதெல்லாம் வெட்டி வேலை. ஒரு ப ஒரு கட்சிக்கு எது வேணுங்கிறது நல்லா தெரியும், கட்சி எப்படி வளர்ந்துருக்குங்கிறது தெரியும். அண்ணாமலை ஐயா தோத்து போயிட்டாரு, ஒரு சீட்டு கூட வெற்றி பெறலை. ஆனால் modi ஐயா வந்து அந்த நிகழ்ச்சி, அந்த தேர்தல் முடிந்து ரிசல்ட் வந்த அன்னைக்கான நிகழ்ச்சியில் தமிழகத்தை பற்றி எவ்வளோ பாராட்டினார்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த இந்த தோல்விங்கிறது அடுத்ததற்கான படி அப்படின்னு எடுத்துக்கொண்டாருங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இந்த வெறும் வாய்க்கு அவல் மெல்றதுங்கிற கதையை இவங்க தொடர்ந்து செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வியை நாம் கேட்காம இருக்கிறது நல்லது. எந்த மாற்றமும் வரப்போறதில்லை, ஏமாற்றம் வரப்போகிறது அண்ணாமலையோடைய எதிரிகளுக்கு.
திருப்பரங்குன்றம் அந்த விவகாரத்துல திமுக அரசோட செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மூடி மறைக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா எதை வேணாலும் செய்வாங்க, தூண்டி விடணும்னு நினைச்சிட்டாங்கன்னா எதை வேணாலும் செய்வாங்க. இவர் அங்கே போயிருக்காரு, எதுக்கு போயிருக்காரு தெரியாது. அங்கேயே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, நவாஸ்கனி ஐயா கிட்ட கேட்குறாரு, ஏங்க அந்த இது வந்து வஃப்து நிலமா அப்படிங்கிறாரு. ஆமாங்கிறாரு அவர், வஃப்து நிலம்ங்கிறாரு. அதற்கு பிறகு அந்த ரிப்போர்ட்டரை வந்து எல்லாரும் மிரட்டுறாங்க, எப்படி இந்த கேள்வி கேட்ட, உன்னை யார் கேள்வி கேட்க சொன்னது, நீ ரிப்போர்ட்டரா, ஆனந்தவன் ரிப்போர்ட்டரா, குமுதன் ரிப்போர்ட்டரா, எங்க காடை காட்டு அப்படின்னு மிரட்டுறாங்க.
அண்ணாமலை இதை கையில் எடுக்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, முருகர் கோயில்களுக்கு தான் போவேன்னு இன்னைக்கு இல்லை, நாலு மாதத்துக்கு முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிட்டார். இப்போ அதை செய்ய போகிறார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இதை வந்து திருப்பரங்குன்றத்துலேருந்து செய்ய முடியும், அவ்வளோதான்.
வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மத்திய அரசாங்கம் ஹிந்தியை வந்து திணிக்க பார்க்குறாங்க. அந்த ஹிந்தியை அரண அரியணைக்கு ஏற்றின பிறகு அதை தொடர்ந்து சமஸ்கிருதத்தை உள்ள கொண்டு வந்துடலான்னு இவங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வந்து மத்திய அரசாங்கத்து மேல வைக்கக்கூடிய விமர்சனங்களை எப்படி?
தமிழை புறக்கணிச்சா நீங்கள் விவாதிக்கலாம், இந்திய திணிச்சா அண்ணாமலையே சொல்லியிருக்காரு, இப்போ இல்லை ரெண்டு வருஷம் முன்னாடி, திணித்தீர்கள், திணிக்கும் எண்ணம் இருந்தால் நான் அதை வந்து விட மாட்டேன். யாருங்க ஒரு மொழியை வந்து திணிக்க முடியும்? உங்ககிட்ட சொல்ல முடியும், இது படிச்சீங்கன்னா அந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியும். வேண்டான்ட்டா வேண்டாம், அதில் என்ன இருக்கு? எல்லாமே திணிக்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லையே அதில், என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்தியை திணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்தி ஆல்ரெடி இந்தியாவில் இத்தனை சதவிகித மக்களால் பேசப்படுகிறது.
ஆனா அந்நிய மொழின்றாரு. அன்னை மொழி தமிழ் இருக்கும்போது எதுக்கு நம்ம அந்நிய மொழி ஹிந்தி அப்படிங்கிறாரு?
இங்க பாருங்க, அவருடைய பிரிவினைவாதத்துக்கான சான்று இதெல்லாம். அவங்க சொல்லுவாங்க, நாங்கள்லாம் இந்தியான்னு தான் பார்க்குறோம், பாரதம்னு தான் பார்க்குறோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் தான் அவங்களோட பிரிவ பிரிவினைவாத எண்ணத்தினுடைய சிதைவு. இதைத்தான் நடக்கும். இப்படி பிரிச்சுட்டு போகிறதுக்கு எவ்வளோ நாள் முடியுமோ அவ்வளோ நாள் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
யார் இந்த சார் அப்படின்ற கேள்வி தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க அந்த கேள்வி இருந்தாலும் கூட இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் ஞானசேகரனை தம்பி அப்படின்னு சொல்லி அப்பாவை சொல்றாரு.
அப்புறம் என்ன சொன்னார்னு சொல்லுங்க, அது வேற ஞானசேகரன்ட்டார். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லாமும் ஒரு அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். அது வேற ஞானசேகரனாக இருந்தால் அந்த மூணு இன்ஸ்பெக்டர் எங்கே போனாங்க? அந்த ஞானசேகரனுக்கும் போனாங்களா? அதுவும் பெண் போலீஸாக போனாங்களா? ஸோ இவங்க இவங்களுடைய இவங்க எங்கேயாவது மாட்டிட்டாங்கன்னா, இப்போ இதில் சொல்லுவார், அதாவது ஒருத்தங்கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கணும்னா அவனை பேச வைக்கணும். அவனை பேச வச்சுக்கிட்டே இருந்து கேள்விகளை அடுக்கடுக்கு அடுக்கடுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்ததுன்னு பேச வச்சிங்கன்னா அவன் வளர தொடங்குவான். அப்போ தான் அவங்ககிட்ட இருந்து உண்மையை வெளில வரும். இவங்க சாதாரணமாகவே இந்த மாதிரி வளர்றாங்க, உண்மையை பேசுகிறாங்க, உண்மையை உளறி கொட்டுறாங்க, அப்படிதான் சொல்லணும்.
வேங்க வயல் விவகாரத்துல அண்ணாமலை வந்து முன்னாடியில இருந்தே சொல்லிட்டு சிபிஐ விசாரணை வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இப்ப திமுக கட்சி கூட்டணியில இருக்கக்கூடிய திருமாவளவன் மற்ற கட்சிகளும் கூட இப்ப என்ன சொல்றாங்கன்னா, சிபிஐ விசாரணை தேவை, எங்களுக்கு தமிழக போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க எப்படி?
அவியல் செஞ்சிட்டு இருக்கும்போது ஸ்டாலின் கூட, ஸ்டாலின் ஐயா கூட இதை தான் பண்ணார். எதுக்கெடுத்தாலும் சிபிஐ விசாரணை. இவங்களே என்ன சொல்லுவாங்க, மத்திய அரசினுடைய கைப்பாவையாக சிபிஐ செயல்படுகிறது, வருமான வரித்துறை செயல்படுகிறது, இடி செயல்படுகிறது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு சிபிஐ போனால் நல்லது. எங்கேயாவது இந்த அவங்க சொல்ற அந்த புனையப்பட்டு சொல்லப்படுகின்ற அந்த கதையை எங்கேயாவது நம்புற மாதிரி இருக்கா? ஒரு தலைவனை பழிவாங்கணுங்கிறதுக்காக அவங்க குடியிருக்கிற பகுதியில் அவங்களே மலத்தை கறந்துட்டு அன்னைக்கு ராத்திரியில இருந்து என்ன வெளியில போய் சா தண்ணி குடிச்சிட்டு வந்தாங்களா?
அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் தா தாக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தண்ணி இல்லாமல் தாக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு. அடுத்த நாள்லேருந்து என்ன பண்ணாங்க? அவங்க மூச்சு தானே செத்து போயிருப்பாங்க உண்மையை சொன்னா. ஸோ பொய் சொன்னாலும் ஒழுங்காக சொல்லணும் என்னை பொறுத்த வரைக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
Thank you.